தமிழகத்தில் விவசாயிகளின் நலன்களை பாதிக்கும் திட்டங்களுக்கு மாநில அரசு அனுமதி வழங்காது என மாநில வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை செயலாளர் தர்மேந்திர பிரதாப் யாதவ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தர்மேந்திர பிரதாப் யாதவுடன் நமது செய்தியாளர் லாவண்யா நடத்திய பிரத்யேக கலந்துரையாடலை காணலாம்.
கடலூர் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டங்களில் வந்து 45 கிராமங்கள் வந்து பெட்ரோகெமிக்கல் எடுப்பதற்கான ஒப்புதலை வந்து சிஎம்டிஏ வந்து கொடுத்துருக்கீங்க. இந்த டிடிசிபி கொடுத்துருக்கீங்க.
சிஎம்டிஎல் டிடிசிபி
ஸோ இதனால் வந்து அந்த பகுதிகளில் வந்து விவசாயம் வந்து பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது டெல்டா மாவட்டங்கள்ல.
இல்லை, ஏற்கனவே அந்த ஏரியாலே அப்படி தொழில் இருக்குது. இருந்தாலும் எல்லா இடத்துலையும் ஃபுல்லாகவே நம்ம இந்த தொழில் கொண்டு வர போகிறது கிடையாது. அப்படி ஒரு new town development authority create பண்ணிவிட்டு அங்கே மாஸ்டர் பிளான் தயார் பண்ணிவிட்டு மாஸ்டர் பிளான்லேயே எந்தெந்த ஏரியா அப்படி ஒரு அந்த தொழிலுக்கு தகுந்தப்பட்டிருக்குது அந்த ஏரியா மட்டும் தான் நோட்டிஃபை ஆகும். மீதி எல்லா ஏரியா அப்படி அக்ரிகல்ச்சர் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த அக்ரிகல்ச்சர் பாதிப்பு ஆகாது, அப்புறம் ஸ்பில் எல்லாம் அந்த மாதிரி ஆகாத மாதிரி பார்த்துட்டு தான் அந்த மாஸ்டர் பிளானை தயாராகும்.
Sir, already Neduvasal as well as அதே போல் கதிராமங்கலம்ல தொடர் போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. பெட்ரோகெமிக்கல் அங்கே வந்து எடுக்கிறதுக்கு வந்து கூடாது என்று வந்து தொடர்ச்சியாக மக்கள் போராடிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் 45 கிராமங்களில் பெட்ரோகெமிக்கல் எடுப்பதற்கான அந்த சாத்தியக்கூறுகள் மூலமாக கிராம மக்கள் வந்து பெருமளவில் பாதிக்கப்பட மாட்டார்களா? இதற்கு வந்து கருத்து கேட்பு கூட்டம் வந்து அரசு நடத்தி இருக்கா? அதன் அடிப்படையில் தான் இந்த உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கா?
இதை ஏற்கனவே ரொம்ப முன்னாடி எடுத்தது டிசிஷன். அதை வச்சுட்டு கவர்மெண்ட்டில் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு ஆப்ஜெக்ஷன் சஜஷன்ஸ் 3 மந்த்ஸுக்கு மேலே நம்ம ஆப்ஜெக்ஷன் சஜஷன்ஸ் எல்லாம் கூப்பிட்டோம். அந்த ஆப்ஜெக்ஷன் சஜஷன் பார்த்துட்டுக்கு அப்புறம் தான் ஃபைனல் நோட்டிஃபிகேஷனை போயிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு கன்சென்ட்டுக்காக தான் நோட்டிஃபிகேஷனை பண்ணோம். கன்சென்ட் நோட்டிஃபிகேஷன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஃபைனல் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ எந்த மாதிரி எந்த சஜஷன் அந்த டயத்தில் வரவே இல்லை. ஸோ இப்போது சமீபத்தில் இந்த மாதிரி இதை இருக்கிறது. ஆனால் மாஸ்டர் பிளான் தயார் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த மாதிரி எதிர்ப்பெல்லாம் இருக்கிறது அதை பார்த்துட்டு தான் நம்ம மாஸ்டர் பிளானை தயார் பண்ணுவோம்.